உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சுக்ர பெயர்ச்சி நடக்கப் போகிறது. வருகின்ற ஜனவரி 29ஆம் தேதி தொடங்கி ஒரு மாத காலம் சுக்கிர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்தில் உச்சம் பெறுகிறார். என்னைக்குமே இந்த சுக்கிர பகவான் உச்சம்ங்கிறத வந்து நம்ம ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா எடுத்துக்கணும். இன்னொரு 7 நாள் தான் சார் வரப்போகுது, இன்னொரு 5-6 நாள் இந்த சுக்ர பெயர்ச்சி. ஃபார் எக்ஸாம்பிள், 4 கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்க போகுது. இப்ப சுக்கிரன் மீனத்துல இருக்கார். திரும்ப பிப்ரவரி மார்ச் போல 5 கிரகங்கள் வரும். மிகப்பெரிய மாற்றம்லாம் சந்திக்க போது. அதை நம்ம தொடர்ந்து Play Tamil பார்த்துட்டு தானே இருக்க போறீங்க, நம்ம பார்க்க தான் போறோம். இப்ப சுக்கிர பகவானுடைய உச்சம் என்ன தரும் சார்? உச்சத்துக்கும் ஆட்சிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு, புரிஞ்சுக்கோங்க. இப்போ இது என் வீடு, இந்த வீட்டுல நான் ஆட்சி, இந்த வீட்டுல என்னை யாரும் அசைச்சுக்க முடியாது, ஏன் என்னுடைய கோட்டை அப்படிங்கிற மாதிரி, முத்துப்பாண்டி கோட்டலை அப்படிங்கிற மாதிரி. இப்போ நான் வந்து தம்பி சதீஷ் வீட்டுக்கு போறேன். அப்போ அவர் வீட்டுல உச்சம் பெறுகிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா இங்க நான் சந்தோஷமா இல்ல, ஆட்சி புரியுறேன் அவ்வளவுதான். ஆனா அவன் வீடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்க அப்ப அங்க போனா நான் சந்தோஷம் உச்சம் பெறுகிறேன். அதே என் பொண்டாட்டி வீட்டுக்கு போனா அங்க மாமியார் மாமனார்லாம் இருப்பாங்க, அங்க போனா சைலன்ஸ். ஏன்? அங்கு நான் நீச்சம் பெறுகிறேன், பேசக்கூடாது, பெரியவங்களா இருக்காங்க. அந்த மாதிரி நான் எங்க ரொம்ப ஆட்டமா ஆடுறேன் சந்தோஷமா இருப்பேன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச இடத்துல. நான் எங்க அமைதி காப்பேன்னா நான் நீச்சமாகிற இடத்துல. என் பவர்லாம் போச்சு, இங்க மத்தவங்க எடுக்கிறதா முடிவு. நான் எங்க ஆட்சி பெறுறேன்னா என்னோட சொந்த வீட்டுல. வித்தியாசம் அவ்வளவுதான். இப்போ சுக்கிரன் உச்சம் பெறுகிறாரா, தன்னுடைய பலன்களை 200 மடங்கு அள்ளித்தரப் போகிறார். எப்ப இருந்து? ஜனவரி 29ஆம் தேதியிலிருந்து. யார் யாருக்கு ஒரே ஈவனா அள்ளித்தரப் போகிறார், யாருக்கு என்ன செய்ய போகிறார் என்பதை நாம் பார்ப்போம். கன்னிராசிக்காரர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். kanni rasi, சேனல் பை சேனலா நான் சொல்லிட்டே வருவேன். அதாவது சார், எல்லாருக்கும் ஒரு வரம் கிடைக்காது, எல்லாருக்கும் ஒரு வரம் கிடைக்காது. உங்களுக்கு வரம் என்ன அப்படின்னா உங்க பிராண்டு தான், உங்க பேரு தான் உங்க பிராண்டு. kanni rasi, கன்னி அப்படிங்கிறதான். எனக்கு பாருங்க, மீன ராசி, மீனம், மீன் 1000 தான் இருந்தாலும் சிம்ம ராசி, சிங்கம் எல்லாம் ஒரு டெரர் ராசி தான் இல்லைங்களப்பா. ஆனா கிளுகிளுப்பா இருக்கிற ராசினா அது உங்க ராசி தான். ஆனா இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு அந்த கிளுகிளுப்பு மட்டும்தான் இருக்குமே தவிர உண்மையிலே இவங்க ரொம்ப நல்லவங்க. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு லவ் பண்ண கூட தெரியாது. ஆனா இவங்களை பிடிச்சி கன்னி ராசின்னு யாரோ பேர் வச்சு விட்டாங்க. இவங்களுக்கு 2 கூடிய சுக்கிரன் வந்து உச்சமா இருக்கிறார். 2 கூடையவர் மட்டுமல்ல, அதே சுக்கிர பகவான் தான் 9 கூடியவர் பாக்யாதிபதி. 2 கூடையவன் உச்சமானா என்ன ஆகும்? 2 கூடையவன் உச்சமானா ரொமான்ஸ், இல்லற வாழ்க்கை. நீங்க பிரிஞ்சு போயிருக்காங்க, உங்க மனைவி பிரிஞ்சு போயிருக்காங்க. நான் அடிக்கடி ஒரு அர்த்த கவிதையா சொல்வேன், ஒன்று புரிஞ்சுக்கோங்க. சக்கை கரும்பு என்றாலும் சர்க்கரை தானே மிச்சம் இருக்கும். பிரிந்து போன காதல் என்றாலும் பிரியம் தானே மிச்சம் இருக்கும். என்னைக்குமே லவ் பிரிஞ்சு போச்சுன்னு நீங்க சொல்லாதீங்க. அந்த லவ் எல்லாம் பிரியெல்லாம் பிரியாது. நீங்க கொஞ்ச நாள் ஆஃப்லைன்ல இருக்கீங்க அப்படி வேணா வச்சுக்கோங்க. திரும்ப நல்ல நேரம் வரும்போது உங்களுக்கான அந்த லவ் சாங், அந்த பாட்டு வரும்பொழுதெல்லாம் அவங்க ஞாபகம் வந்துருச்சுன்னா போதும், அன்னைக்கே லவ் ரினிவர் ஆயிடுச்சு.
அது வரணும். அதான் விஷயம். ஸோ அப்போ அந்த ரெண்டு கூடிய உச்சமாகும் பொழுது அந்த உங்களுக்கான அந்த தேடல் என்பது உங்க கண்ணு முன்னாடி தெரியும். உங்க மனைவி உங்க கண்ணு முன்னாடி வருவாங்க. எல்லாமே உங்க கையில எதுவுமே கிடையாது. ரெண்டு கூடிய உச்சமாகும் பொழுது நீங்க 2025 என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. 2025 உங்களை என்ன செய்யலாம்னு ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சிருச்சு. அதுதான் நடக்கும். ரெண்டா கடைசியா பரமேஸ்வரன் எடுக்கிறது தான் முடிவு. நான் என்ன சொல்ல வரேன்னா, ரெண்டு கூடிய உச்சமாகும் பொழுது உங்களுக்கு கெடுதலா சொல்றது எல்லாமே சிரிங்க சிரிங்க சிரிச்சுக்கிட்டே இருங்க. இதை கலாய்க்கிற பேர் வழின்னு ஊரை ஃபுல்லா கலாய்ச்சி கலாய்ச்சி அவர் பெரிய ஆளாயிட்டு இருப்போம். நேற்று டைரக்டர் மிஷ்கின் அவர்களுடைய இது பார்த்தேன், ஒரு வெற்றி விழால பேசும்போது நம்ம நடிப்பு அரக்கனை பத்தி திட்டுறாரு. டேய் எப்படிடா இந்த மாதிரிலாம் நீ நடிக்கிற, இதெல்லாம் ஒரு நடிப்பாடான்னு திட்டுறாரு. திட்டி திட்டியே பெரிய ஆளாக்கி விடுறதுன்னு ஒன்று இருக்குல்ல. நம்ம வாட்டர் மெலன் ஹீரோ பார்த்துருக்கீங்களா இல்லையா? அந்த வாட்டர் மெலன் ஹீரோ அப்படி வாட்டர் மெலன் எடுத்து அப்படி பண்ணுவார். ஏய் சூர்யா பண்ணியிருந்தா கூட இவ்வளவு ஹிட்டா இருக்காதுப்பா. இவர் சூர்யா கண்டென்ட்டை எடுத்து இவர் பண்ணி சிம்பிளா நிறைய கான்செப்ட் சொல்லலாம். இந்த மாதிரி சொல்வதெல்லாம் உண்மை. நம்ம ராமர் என்ன பண்ணுவாங்க, சொல்வதெல்லாம் போய் மேல வைக்காத கை. அதை சொல்லி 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 அந்த ப்ரோக்ராமை கெடுக்கிறதா நினைச்சு டிஆர்பி ஏத்தி விட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு கெட்ட நேரம் நல்ல நேரமா மாறுறதும் நல்ல நேரம் கெட்ட நேரமா மாறுறதும் யார் கையில இருக்கு? கிரகங்கள் கையில இருக்கு. நீங்க உண்மையிலேயே ஒருத்தனுக்கு நல்லது சொல்லியிருப்பீங்க, அவன் அதை மிஸ்டேக் பண்ணியிருப்பான், அவன் அதுக்கு ரிவெஞ்ச் எடுத்துக்குவான். இது நல்லது சொல்ல போல கெட்டது நடந்தது. இப்ப தம்பி குடிக்காதடா, என்ன நீங்க ஒருமையில பேசிட்டீங்க அப்படின்னு அது ஒரு மேட்டர். சொன்னது நல்ல விஷயத்த சொன்னோம், அதை கேட்கப்பட்டான். ஆனா சிரிங்க சிரிங்க சந்தோஷமா இருங்க. என்ன டாக்டர் என்ன ஊசி போடுறீங்க, நீங்க தானே டாக்டர் தடுப்பூசின்னு சொன்னீங்க, அதான் வேணாம். சிரிங்க சிரிங்க சந்தோஷமா இருங்க. ஐயோ எனக்கு சிரிப்பே வரலடா. பழைய சிறுவர் மலர் ஜோக்கு படிச்ச மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங்கு. அப்போல்லாம் ஒரு காலத்து பீரியடு சிறுவர் மலர், அதுல ஒரு துண்டு ஜோக்கு. ஆனா அவன் நேரம் ஒர்க் அவுட் வச்சு பாருங்க, அது ஹிட் ஆயிருச்சு. நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டு குடின்னு உச்சமாகும் போது நீங்க சும்மா இருந்தா கூட அது கண்டென்ட் ஆகும். நேரம் நல்லா இல்லைன்னா ரோட்ல படுத்திருக்கிறது கூட வீட்டுக்குள்ள உள்ள வந்து கடிச்சிட்டு போவோம். இதை நான் அடிக்கடி சொல்லுவேன். உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். அண்டர்ஸ்டாண்ட்? ஸோ ரெண்டு கூடன் உச்சமாகிறார். பணம் வரவு என்பது அதிகரிக்க போகிறது. நிறைய சம்பாதிக்க போறீங்க, ஜாலியாக இருக்க போறீங்க, ஹாப்பியா இருக்க போறீங்க, இதெல்லாம் நடக்கும். அட் the same time என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு, அதாவது வந்து எனக்கு பக்கத்துல இருக்கிற தெரியல, தூரமா சில பேர் பார்க்க நல்லா இருப்பாங்க, ஆனா வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடியா போட மாட்டேன்னு முரட்டுத்தனமா வருவாங்க. அப்படி வாழ்ந்துட்டு இருப்பான். அந்த கண்ணு புறையோடி போய் ப்ராப்ளம் இன்க்ரீஸ் ஆகி கிராமத்து ஆட்களுக்கெல்லாம் அப்படிதான், யாரு அப்படிங்கிறது. இப்ப கண்ணாடி போடுங்கடா, உலகம் எவ்வளவு வேகமா போயிட்டு இருக்கு. அந்த ரெண்டு கோடியின் உச்சமாகும் பொழுது கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தடுக்கிறார். டிஎன்பிஎஸ்சி மாதிரி, பிஎஸ்ஆர்பி மாதிரி, என்ன சார் நமக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, பின்ன இவங்க கூடலாம் சேர்ந்து சுத்தினா நம்ம அதை எழுதுவா போறோம். இருந்தாலும் சொல்றேன், படிக்கிற பசங்களுக்கு சொல்றேன், டிஎன்பிஎஸ்சி மாதிரி, பிஎஸ்ஆர்பி மாதிரி, ஆர்ஆர்பி மாதிரி. தம்பி ரவிலாம் கேட்டேன், ஆர்ஆர்பிலாம் எழுதிட்டு வந்தான். என்ன ஆர்ஆர்பிலாம் எழுதி விட்டுருக்கீங்க? அங்கே போனாலும் எறும்பு கான்செப்ட் தான், எறும்பு எடுத்து ஓட விடுறது. அது ஏல நின்னா ஏ, பில நின்னா பி. அது கூட சில நேரங்களில் கிளிக் ஆயிரும். பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சு மார்க் எழுதணும்னு நீங்க நிறைய மார்க் எடுத்துருவீங்க. உனக்கு தேவை என்ன ஏபிசிடி, அது கரெக்டாக இருக்கா இல்லையா? நானும் 20 வருஷமா பாக்குறேன் சார், என் பொண்டாட்டி புக் எடுத்து படிச்சு நான் பார்த்ததே இல்லை சார். ஆனா அவளும் பிபிஏ முடிச்சு எம்பிஏ எல்லாம் போயிட்டா சார். இறைவன் அனுகிரகம், கடவுளா பார்த்து கொஸ்டின் கொடுக்குறாங்க. இந்த கேள்வியிலிருந்து நான் சொல்ல வருவது என்னவென்றால், நாங்கள் மிகவும் வறுமையான குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இதுக்கு நீங்க மார்க் போட்டீங்கன்னா எதையோ ஒன்று சொல்லி திருத்திரவனை இம்ப்ரெஸ் பண்ணி மார்க் வாங்கிடுறது தான். ஸோ அப்ப இந்த ரெண்டு கூடையவன் உச்சமாகும்போது படிப்புல ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுவீங்க. படிப்புல ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுவீங்க. படிச்சு பெரிய ஆளானவன் எல்லாரும் என்ன கிழிச்சிட்டாங்க அப்படின்னா ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, உண்மையிலே ஒண்ணும் இல்லை. நான்லாம் பிஇ மெக்கானிக்கல் படித்தேன். ஆனா பிஇ மெக்கானிக்கல் படிச்சு கார்பரேட்ல வேலைக்கு சேர்ந்து எனக்கு ஒரு சுத்தி எடுத்து ஆணிடி கூட தெரியாது. I am very bad engineer. ஆனா எனக்கு வர்றதெல்லாம் சனி குரு புதன். இப்ப நான் சொன்னேன், என் புக்கு கூட எடுத்து வைக்காத என் பொண்டாட்டி, அவ தான் மாயா டீமையை பாத்துக்கிறா. திரு பில்கேட்ஸ் சொல்லுவார், என்ன சொல்லுவார்னா, I am not an engineer, எனக்கு இன்ஜினியரிங் வரல, but so many engineers are working under me, நிறைய இன்ஜினியர்ஸ் எனக்கு கீழே வேலை பார்க்குறாங்கன்னு. காலம் என்ன முடிவு செய்திருக்கிறதோ அதுதான் உங்களுக்கு நடக்கும். ரெண்டு கூடன் வந்துட்டான், உச்சமாயிட்டீங்க. ப்ராஜெக்ட் எம், மணி, காசு, பணம், துட்டு, மணி, மணி. என் தலைவனை மனசுல வச்சுக்கங்க. அவரை மனசுல வச்சுக்கிட்டு திருவண்ணாமலையில அந்த கான்செப்ட் தான். உங்களுக்கு நேரம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. இனிமே நீங்க தொட்டதெல்லாம் பொண்ணு தான். சிரிச்சுக்கிட்டே இருக்க போறீங்க. ஹாப்பியா இருங்க. நான் சொன்ன இதையும் மறந்துடாதீங்க. சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க. அவரோட பதிவு தேடி கண்டுபிடிச்சு பாருங்க. இன்ஸ்டா ஃபுல்லா பயங்கர ஃபேமஸ் அவர். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் பங்கு கொள்ளுங்கள். இல்லையோட இந்த வீடியோல அட்டாச் ஆயிருக்கும், அதை பார்த்துட்டு உங்க ராசிக்கேற்ற பூஜை என்னங்கிறத நீங்க செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.